வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டில் அதிமுக அம்மா பேரவை சார்பில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் வீதி வீதியாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கி திண்ணை பிரச்சாரம் செய்தனர். சேத்துப்பட்டு பேரூராட்சியில் அதிமுக மாவட்ட அம்மா பேரவை சார்பில் நடைபெற்ற திண்ணை பிரச்சார நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் எம் ஜி ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். அவைத்தலைவர் ராமச்சந்திரன், இணைச் செயலாளர் சரண்யா யோகநாதன், துணை செயலாளர்கள் ராஜேஸ்வரி கிருஷ்ணமூர்த்தி, சிவசங்கர் என்கிற பாபு, பொருளாளர் இஸ்மாயில், மாவட்ட பிரதிநிதிகள் ரேவதி, முருகன், சாம்சன், ஜெயபிரகாஷ், பிரான்சிஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் சேத்துப்பட்டு அம்மா பேரவை செயலாளர் வசந்தகுமார் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பாரி பாபு, நகர செயலாளர் எம் ஜி ராதாகிருஷ்ணன் மற்றும் நகர நிர்வாகிகள் இணைந்து வியாபாரிகள், பொதுமக்கள், தொழிலாளர்கள் ஆகியோரை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.